வணக்கம் நண்பர்களே, இது பழமையை தேடும் புதுமை விரும்பி. இன்றைக்கி நம்ம இறால் கருவாடை வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம இறால் கருவாடு வந்து கடையில் வாங்கி தான் சமையல் செஞ்சுருப்போம். இந்த வீடியோ மூலமாக இறாலை ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அதை கருவாடாக மாற்றுறதுக்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல இறாலை வந்து வாங்கி வச்சுருக்கேன். இது 10 கேஜி மொத்தம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, அந்த இறாலை வந்து வாங்கினதுக்கப்புறம் அதை நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்து 4லேருந்து 5 முறை சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணிட போகிறோம். அதில் கொஞ்சம் பெரிய சைஸ் இறாவெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இறால் கிரேவி செய்ய போகிறேன். இதோட க்ளீனிங் ப்ராசஸை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இது போல் ஒரு சல்லடை மாதிரி இருக்கிறதுல அந்த இறாலை க்ளீன் பண்ணி இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிப்போம். நாங்கள் எப்போயுமே இயர்லி ஒன்ஸ் இந்த மாதிரி இறாலை வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நாங்களே வீட்டில் இந்த மாதிரி கருவாடு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்போம். 1 இயர் வரைக்கும் அந்த கருவாடு எங்களுக்கு யூஸ் ஆகும். இதை வந்து காய்ந்த இறால்னு சொல்லுவாங்க, இறால் கருவாடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு 3லேருந்து 4 முறை அலசுறதால அதில் இருக்க மண்ணுலேருந்து மற்ற தேவையில்லாத பொருளெல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம செக்ரிகேட் பண்ணி வெறும் இறாலை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துடலாம். ஸோ இப்போ இறாலை சுத்தமாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது கல்லுப்பு வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு ஃபுல்லாக எடுத்து அந்த பாத்திரம் மொத்தமும் அந்த இறாலில் போட்டுடலாம். இறாலோட அளவுக்கு ஏற்ற மாதிரி கல்லுப்பு போட்டால் போதுமானது. இப்போ இது வந்து அந்த இறா எல்லா இறாலையுமே கலக்கிற மாதிரி அதை நல்லா குலுக்கி விட்டுக்குவோம். இப்போது அடுப்பு நல்லா பற்ற வச்சு அதில் வந்து அந்த இறால் இருக்க பாத்திரத்தை தூக்கி அப்படியே வச்சிடலாம் அடுப்பில். ஸோ இந்த மாதிரி வைக்கிறது மூலமாக அந்த இறால் வந்து வெந்துடும். வெந்து அதோட கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி ஆரஞ்சு கலருக்கு வந்துடும். இப்போ கொஞ்ச நேரம் கழித்து பாருங்கள், இறாலோட நிறம் மாறிடுச்சு. அதுலேயே 1 2 வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, அப்பப்போ அந்த பாத்திரத்தை கொஞ்சம் குலுக்கி விட்டோம்னா எல்லாமே மொத்தமாக கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த இறாலே வந்து தண்ணி விடும். அந்த மொத்த தண்ணியும் சுண்டி போகிற அளவுக்கு அடுப்பில் இருந்தால் போதுமானது. இப்போ எல்லாமே நல்லா வெந்து எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நல்ல வெயிலில் ஒரு நல்ல பெரிய துணியாக விரித்து இந்த இறால் மொத்தமாக அந்த துணியில் கொட்டி ஃபுல்லாக பரப்பி விட்டுறணும்.
நல்ல வெயில் காஞ்சதுன்னா ஒரு 2லேருந்து 3 நாளுக்குள்ளேயே இந்த இறால் மொத்தமுமே நல்லா காஞ்சிடும். அது வந்து எப்படி காஞ்சதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, அதோட தலை பக்கத்தை உடச்சோன்னா தனியாக அப்படி உடஞ்சி வரும். அந்த மாதிரி வந்துச்சுனாவே நல்லா காஞ்சிடுச்சு. அந்த கிறிஸ்பினஸ் பார்த்தாலே தெரியும் நமக்கு. அந்த அளவுக்கு ஆயிடுச்சுனாவே நல்லா காஞ்சிடுச்சுன்னு தெரிஞ்சிரும். ஸோ ஃபுல்லாக அந்த பெரிய துணியாக விரித்து அந்த துணி மொத்தமும் இந்த மாதிரி பரப்பி விட்டோம்னா ரொம்ப சீக்கிரமே காஞ்சிடும் அடிக்கிற வெயிலில். இது நல்லா காஞ்ச அப்புறம் ஒரு பெரிய பைய எடுத்துப்போம். அதில் இந்த காய்ந்த இறால் மொத்தத்தையும் அதில் போட்டு இது மாதிரி தரையில் ஒரு 4லேருந்து 5 முறை நல்லா தட்டினோன்னா அதோட தலை பக்கமும் சதை பக்கமும் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அப்போ நம்ம செக்ரிகேட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம். பாருங்கள், எல்லாம் தனித்தனியாக இருக்குது. இப்போ இது வந்து ஒரு முறத்தில் போட்டு நம்ம புடச்சிடணும். அந்த சதை பக்கம் மொத்தத்தையும் தனியாக எடுத்துட்டு தலை பக்கத்தை இந்த மாதிரி பண்ணோன்னா தலை பக்கம்லாம் தனியாக போயிட்டு சதை பக்கம் மட்டும் தனியாக வந்துடும். இதெல்லாம் அந்த வேஸ்டேஜ் தலை பக்கத்தெல்லாம் தனியாக எடுத்த அப்புறம் நமக்கு எவ்வளவு இறால் கருவாடு கடைசியாக கிடச்சிருக்கு. ஒரு 10 கிலோ இறால் வாங்கினோன்னா அதில் எப்படியும் நமக்கு ஒரு 4லேருந்து 5 கிலோ வரைக்கும் இறால் கருவாடு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். ஆனால் வீட்லேயே நம்ம சுத்தமாக செஞ்சு சாப்பிட்றோன்றது ரொம்பவே நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பழமையை தேடும் புதுமை உரிமை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.